யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரால் சொல்லப்படுகிற வார்த்தை, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் மேல் பயம் இருக்கிறதா? ஆமேன். சோத்திரம். மனிதனுக்கு பயப்பட வேண்டாம், ஏனென்றால் அது கண்ணியை வருவிக்கும். கர்த்தருக்கு பயப்படுங்கள், ஞானம் ஆரம்பமாகும். அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்க வேண்டுமாம். ஆமேன். அவர் வழியில் நடக்கும்போது அவர் தாம் நமக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த வழியை நமக்கு போதிப்பாராம். அல்லேலூயா. ஏனென்றால் நம்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிறவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருக்கு பயப்பட்டு அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவரையே சார்ந்து கொண்டு நடப்போமானால் நிச்சயமாக நல் காரியங்களை, நல் வழிகளை நமக்கு அவர் போதிப்பார், நம்மை நல்வழி நடத்துவார். ஆமேன். God bless you.